பரபரப்பாக தொடங்கிய இந்தியா, பக்குவமாக முடித்த ஆஸ்திரேலியா. சொன்னதை செய்த பேட் கமின்ஸ். எப்படி தொடங்குகிறோம் என்பது முக்கியமல்ல, எப்படி முடிக்கிறோம் என்பதுதான் முக்கியம் என்பதை நடப்பு உலகக்கோப்பை தொடரில் ஆஸ்திரேலிய அணி கச்சிதமாக செய்து காட்டியுள்ளது. இந்தியாவின் பல்வேறு நகரங்களிலும் நடைபெற்ற ஒருநாள் உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டிகள் ரசிகர்களிடமிருந்து விடை பெற்றுள்ளது. ஆனால் அதன் நினைவுகள் ஒருபோதும் நம்மை விட்டு அகலாது என்பதுதான் நிதர்சனம். உலகக்கோப்பை தொடரில் ஆரம்பம் முதலே ஆஸ்திரேலிய அணி அடுத்தடுத்து இரண்டு தோல்விகளை சந்தித்து கடும் விமர்சனத்தை எதிர்கொண்டது. ஆனால் பின்னர் சுதாரித்துக் கொண்ட அந்த அணி தொடர்ந்து ஏழு வெற்றிகளை பெற்று இறுதிப் போட்டிக்கு முன்னேறியது. இந்திய அணியோ லீக் சுற்றுகளில் தோல்வியே சந்திக்காமல் அச்சுறுத்தல் வாய்ந்த அணியாக இறுதிப் போட்டிக்குள் நுழைந்தது. இந்தியா ஆஸ்திரேலிய அணி சாதாரணமாக மோதுவது என்றாலே பெரும் பரபரப்பாக இருக்கும் நிலையில் உலகக்கோப்பை இறுதிப் போட்டி என்றால் எப்படி இருக்கும் என்பதை நம்மால் கற்பனை செய்து கூட பார்க்க முடியாது. ஆம், நம்மால் கற்பனை செய்து கூட பார்க்க முடியாது. உலகக்கோப்பை இறுதிப் போட்டி எதிர்பார்ப்பு அதிகரித்து வந்த நிலையில் இந்தியாவில் உள்ள ரசிகர்கள் இறுதிப் போட்டியை எதிர்பார்த்து தவமாய் காத்திருந்தனர். அந்த நாள் அகமதாபாத்தில் பத்தொன்பதாம் தேதி மாலை இரண்டு மணிக்கு அரங்கேறியது. ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட ரசிகர்கள் பட்டாளத்துடன் தொடங்கிய இந்த போட்டியில் டாஸ் வென்ற ஆஸ்திரேலிய அணியின் கேப்டன் பேட் கமின்ஸ் பந்து வீச்சினை தேர்வு செய்தார். அவருடைய அந்த தேர்வு மிக நீண்ட திட்டத்தினுடைய வெளிப்பாடு என்பதை பின்னால் தான் நம்மால் உணர முடிந்தது. இந்திய அணியில் ரோஹித் சர்மா மற்றும் சுப்மன் கில் ஆகியோர் பேட்டிங்கை தொடங்கினர். மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட சுப்மன் கில் நான்கு ரன்களில் வெளியேற மறுமுனையில் ரோஹித் சர்மா அதிரடி காட்டத் தொடங்கினார். கடந்த லீக் போட்டிகளில் எவ்வாறு எதிரணி வீரர்களுக்கு அச்சுறுத்தலாக இருந்தாரோ அதே போன்று ரோஹித் சர்மா அதிரடியை வெளிப்படுத்தினார். இந்த அதிரடியை கட்டுப்படுத்த நினைத்த பேட் கமின்ஸ் சுழற்பந்து வீச்சாளர் மேக்ஸ்வெல்லை அழைத்தார். அவரது அழைப்புக்கு விரைவாகவே பதில் கிடைத்தது. ஒரு சிக்ஸர் ஒரு பவுண்டரி அடித்து அவரது பந்து வீச்சை நிலை குலைய செய்த ரோஹித் சர்மா அடுத்த பந்திலேயே கேட்ச் கொடுத்து வெளியேறினார். இதுதான் இந்திய அணியின் வீழ்ச்சிக்கு மிக மிக முக்கிய காரணமாக அமைந்தது. அடுத்து விராட் கோலியும் கேஎல் ராகுலும் பார்ட்னர்ஷிப் அமைத்து விளையாடுவதற்கு தொடங்கினர். இந்த கூட்டணி களத்தில் சில மணி நேரங்கள் நிலைத்து நின்றாலும் இவர்களால் இந்திய அணிக்கு பெரிய விதமான ரன்னை சேகரித்து கொடுக்க முடியவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். ரன் ரேட் விகிதம் உயரவில்லை.
விராட் கோலி அரை சதம் அடித்து வெளியேறினார். அதன் தொடர்ச்சியாக கே எல் ராகுலும் நாற்பத்தெட்டு ரன்களில் வெளியேறினார். அதன் பின்பு எதிர்பார்க்கப்பட்ட ஸ்ரேயாஸ் ஐயர், சூரியகுமார் யாதவ் போன்றவர்களால் இந்திய அணியின் உடைய ரன் சேர்ப்புக்கு உதவிக்கரம் செய்ய முடியவில்லை. இதனால் இந்திய அணி நிர்ணயிக்கப்பட்ட ஐம்பது ஓவர்களில் இருநூற்று நாற்பது ரன்கள் மட்டுமே எடுக்க முடிந்தது. மிக இலகுவான இலக்கை தொடங்கிய ஆஸ்திரேலிய அணிக்கு ஆரம்பம் மிக அதிர்ச்சிகரமாக இருந்தாலும் அதன் பிறகு அந்த அணி ஓரளவு நிலைத்து நின்றது. களத்தில் அதன் செயல்பாடு ஆறாவது முறையாக உலகக்கோப்பையை உச்சி முகர வேண்டும் என்பதில் உறுதியாக இருந்தது. அதற்கு முத்தாய்ப்பாக அமைந்தவர்கள்தான் அந்த அணியினுடைய டிராவிஸ் ஹெட் மற்றும் லபுசேசன் ஆகியோர். இருவருடைய ரன் சேகரிப்பு ஆஸ்திரேலியா அணி உலகக்கோப்பை இறுதிப் போட்டியில் வெற்றி பெற வழிவகுத்தது. இந்திய அணியை ஆறு விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வீழ்த்தி உலகக்கோப்பை ஆறாவது முறையாக கைப்பற்றியது ஆஸ்திரேலிய அணி. மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட இந்திய அணியோ தோல்வியை சந்தித்தது. இந்திய அணி வீரர்கள் மைதானத்தில் தங்களுடைய சோகத்தினை வெளிப்படுத்தினர். இந்த வெற்றியின் மூலம் ஆஸ்திரேலிய அணி தங்களுடைய விடாமுயற்சி என்ற ஒன்றை உலகிற்கு பறைசாற்றியுள்ளது. ஆரம்பத்தில் தங்களுடைய தோல்விகளுக்கும் விமர்சனங்களுக்கும் நாங்கள் பதிலளிப்போம் என்று அந்த அணியின் கேப்டன் பேட் கமின்ஸ் ஒரு செய்தியாளர் சந்திப்பில் கூறியிருந்தார். அதனை இறுதிப் போட்டியில் கன கச்சிதமாக செய்து காட்டி ஆஸ்திரேலிய அணி கோப்பையை வெல்வதற்கு மிகவும் உதவியாக இருந்தார். இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டு எப்படி ரிக்கி பாண்டிங் தலைமையிலான ஆஸ்திரேலிய அணி இந்திய அணியின் கோப்பை கனவை தகர்த்ததோ, அதே போன்று பேட் கமின்ஸ் தலைமையிலான ஆஸ்திரேலிய படை மீண்டும் ஒரு இந்திய அணியின் உலகக்கோப்பை கனவை தகர்த்துள்ளது என்றுதான் சொல்ல வேண்டும். இது எப்படியோ இந்திய அணியின் உலகக்கோப்பை விடாமுயற்சியை ஒரு ரசிகராக நாம் பாராட்டியே ஆக வேண்டும் இந்த தருணத்தில்.